குலதெய்வம் நேரத்துல வந்து ஒரு சின்ன அண்டா போடுறாப்பா.
மாடு புடி மாடு.
மாடு
மாடு
அருமையா சூப்பரா சூப்பரா லெப்ட் ரைட் தாயா அருமையா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
அவரு பேச கொடுத்துரு.
சம்பவத்துக்கு வந்த மாடியா என்ன ஒரு பேசல
மாடு
மாடு வருது,
ஆலங்குடி சாரதா மாட்டாங்க.
மாடு வருது.
சூப்பரா சூப்பரா அருமையா ஒரு அருமையா சூப்பரா அருமையா.
ரெண்டு பேரும் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத, ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு வருது, மாடு வருது.
அருமையா அருமையா.
ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. மாடு
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருதுப்பா, மாடு வருது.
சூப்பரா மாடு வெற்றி பெற்றது சார். மாடு மாடு சூப்பரா அருமையா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அப்பா ஆனா அங்க
பாப்பம்பட்டி வெற்றிவேல் அம்பலத்துக்கு வந்த மாடு.
பண்ணிக்கிட்டு இருக்க.
மாடு அருமையா மாடு வெற்றி பெற்றா அறிவிக்கப்படுகிறது. அங்க பரிசுக்குள்ள டோக்கன் வாங்குங்க, பரிசுக்குள்ள டோக்கன் அங்க அங்க
வெளியே போ, வெளியே போ. நீ மாட்டுக்கார வந்த இடத்துல மாடு நிக்குது.
போயா. கவுரு போட்டாச்சா, கவுரு போட்டாச்சா. மாடு வருதா? மாடு திருச்சி மாடியா, பொன்மலை மாடியா, பாரியா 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 பாரியா. அண்ணா சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. அது அந்த பரிசு தங்க வைங்க, பரிசு வைங்க. தங்க காசு, தங்க காசு. அட்டமா காசு.
மாடு வருது, மாடு வருது.
மாடு வருதியா, மாடு வருது. சூப்பரியா அருமையா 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 சூப்பரியா சூப்பரியா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
சரிப்பா.
கையில அவுத்துக்கோ, கையில அவுத்துக்கோ.
அதெல்லாம் இல்ல, அந்த அப்ப சைக்கிள்யா. சூப்பரியா சூப்பரியா அருமையா அருமையா. புடி மாடியா, புடி மாடியா, புடி மாடியா. சூப்பரியா அருமையா அருமையா அருமையா. மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ.
மாடு வருதியா, மாடு வருதியா, மாடு வருதியா, மாடு மாடியா போயா, மாடியா போயா. சூப்பரியா சூப்பரியா அருமையா அருமையா அருமையா. மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து மாடு அந்த
ராஜா ஸ்டோர் உரக்கடை வழங்கும் 2 வெள்ளி காசு. சூப்பரியா அருமையா அருமையா அருமையா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து உள்ள வாங்க, உள்ள மாடு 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 மாடு
ஆனா இந்தாங்க இந்த காசு. ஏ அந்த பையனை தூக்குங்கயா, தூக்குங்கயா.
மாடு மாடு
மாடு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. சூப்பர்யா, அருமையா அருமையா. ரெண்டு ரெண்டு வலி போடு போடு.
ஆறு நீ புடிச்சீங்க போறது சொல்ல கம்பெனி
ஒரு உள்ளுக்குள்ள நிக்கிற மாடுக்கு பேசணியா? யாருக்கு அந்த மாடு?
மேலே மேலே
மிக பிரியாணி புதுக்கோட்டை ரவிக்கு அந்த மாடியா?
மேலே ஏறி
ரவிக்கு மாடு மெகா பிரியாணிக்கு அந்த மாடு.
வெளியே போங்க, வெளியே போங்க. பிஸ்மி மெகா பிரியாணி கடைக்கு பேச
அடியா அடியா. சூப்பர்யா, அருமையா அருமையா அருமையா.
கம்ப பிடிக்க கூடாது,
மாமா ரெண்டு பேரும் பரிசு இல்ல, பரிசு இல்ல.
கம்ப பிடிக்காத, கம்ப பிடிக்காத. அடுத்தது வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க.
மேல கொண்டு நாகுமாடியா?
மத்தெல்லாம் வெளியே போ. ப்ளூ டி ஷர்ட், ப்ளூ சட்டை வெளியே போ.
ஐயா கோயில் ஐயங்கார்
வெளியே போ, வெளியே போ,
கோயிலு
வெளியே போ.
பீரல்யா பீரல்யா கோயிலு ஐயங்கார் மாடியா? பீரல்யா கோயில் இல்ல ஐயங்கார் பேக்கரி, ஐயங்கார் பேக்கரி, கோயிலு ஐயங்கார் பேக்கரி. மாடு வருதியா, மாடு வருதியா? ஐயங்கார் பேக்கரி மாதிரி ஸ்வீட்டா இருக்கியா?
அடுத்து கொண்டா, அடுத்து கொண்டா. மேலே மேலே
அண்டா அண்டா
மாடு எடுத்து பாரு, மாடு எடுத்து அவரு.
அண்டா 500 ரூபா. இல்ல மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தங்க காசு 5000 ரூபா, தங்க காசு 5000 ரூபா.
மேலே மேலே மேலே.
சூப்பரா சூப்பரா அருமையா.
மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
மாடு வருது, மாடு வருது. சாமிப்பட்டி மதன் மாடியா? மதன் கடவராயர் மட்டும் மாடு. என்ன ரெண்டு வெள்ளிக்காசு.
மேலே மேலே மேலே.
அம்மன் ஜுவல்லரி 12.
மாடு வருது, மாடு வருது பாரு. வழி விட்டு நீங்க வழி விட்டு போடு. அம்மன் ஜுவல்லர்ஸ் பழனியாண்டி வழங்கும் 2 வெள்ளிக்காசு. அடுத்து விடு, அடுத்து விடு.
மாடு வெற்றி பெற்றது. இந்த அங்க வெள்ளிக்காசு அழைச்சி வாங்கிங்க. என்ன என்ன அவர் அண்டா பெரிய அண்டாயா?
நர்மதா நகைக்கடை வழங்கும் அண்டா.
நகைக்கடை.
மாடு ஆக்ரோஷம் வருது. மாடு திரும்பி
வெள்ளசாமி சொன்ன மாடியா? பேனுயா? திருச்சி மாடு, திருச்சி மாடு. பேனு அந்த பேனு.
பாத்துங்க பாத்துங்க.
மாடு வருதியா? மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது, மாடு வருது. சரி அசால்ட்டா நிக்க. அண்டா 1000 ரூபா அண்டா, சில்வர் அண்டா. சூப்பரா. மாடு யாருக்கு?
இல்ல ரெண்டாளு இப்ப மாமா அதெல்லாம் இல்ல.
அந்த பையன் வெளியே போய் பேசணும்.
கபடி பயிற்சி அது. சூப்பரா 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 அருமையா அருமையா.
மாடு மாடு மாடு
புடிமாடியா அவன் புடியாக்காரன், அவன் புடியாக்காரன், புடியாக்காரன்.
ஏழாம் நம்பர்
சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு. சைக்கிள்
ரைட் ரைட்
சைக்கிள் சைக்கிள். சூப்பரா அருமையா அருமையா
பிடி மாடு
சூப்பரா சூப்பரா. வக்க மக்கா.
ரைட். மாடு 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 அங்க ஒரு மாடு இருக்குது பாரு. ஏய் போடு ரைட் விடு விடு விடு
மாடு மாடு வரியா மாடு வரியா மாடு வரியா மாடு வரியா மாடு வரியா.
மாடு வருது மாடு வருது. விடு விடு அப்படியே விடு போட்டு போட்டு அப்படியே விடு.